Hi guys, welcome to our channel SIBI KUMAR VLOGS. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஏற்கனவே கோயம்புத்தூர், மதுரை போன்ற பகுதிகளிலிருந்து பிற பகுதிகளுக்கு நீட்டிக்கப்பட்ட ரயில்கள் பற்றிய ஒரு தொகுப்பை நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். தற்போது திருச்சிராப்பள்ளியிலிருந்து பிற பகுதிகளுக்கு நீட்டிக்கப்பட்ட ரயில்களும் மற்றும் ஒன்றோடு ஒன்று சேர்க்கப்பட்ட ரயில்களும் என சில ரயில்கள் பற்றிய தொகுப்பை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெற்கு ரயில்வேயின் கீழ் திருச்சிராப்பள்ளி கோட்டத்தின் கீழ் இருக்கும் ஒரு சந்திப்பு தான் இந்த திருச்சிராப்பள்ளி சந்திப்பு. தமிழ்நாட்டின் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கின்ற ஒரு முக்கியமான சந்திப்புன்னே சொல்லலாம். இது ஒரு நான்கு முனை சந்திப்பு ஆகும். ஒரு புறத்தில் கரூரிலிருந்து வரும் வழித்தடம், மற்றொரு புறத்தில் சென்னை தஞ்சாவூரிலிருந்து வரும் வழித்தடம், அதே மற்றொரு பகுதியில் மதுரையிலிருந்து காரைக்குடியிலிருந்து வரும் வழித்தடங்கள் என நான்கு முனை சந்திப்புகளாக ஒரு திகழும் சந்திப்பு தான் இந்த திருச்சிராப்பள்ளி சந்திப்பு. இங்கிருந்து இயங்கிய பல்வேறு ரயில்கள் பல்வேறு காலகட்டங்களில் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பகுதிகளுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. டீ கார்டன், பல்லவன், மைசூர் எக்ஸ்பிரஸ் இது போன்ற பல்வேறு ரயில்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் அதை பற்றி தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு ரயில்களாக நீட்டிக்கப்பட்ட வருடம் இது போன்றவற்றை இப்போது நம்ம பார்க்கலாம். முதலாவதாக நம்ம பார்க்க போற ரயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா டீ கார்டன் எக்ஸ்பிரஸ். எர்ணாகுளத்திலிருந்து காரைக்காலுக்கு இயக்கப்பட்டு வரும் ரயில். இந்த ரயில் ஆரம்ப காலகட்டத்தில் எர்ணாகுளத்திலிருந்து திருச்சி வரை மட்டுமே இயக்கப்பட்டது. இந்த ரயிலின் துவக்கமானது கொச்சின் துறைமுகத்திலிருந்து உதகமண்டலம் வரை இயங்கி இருக்கிறது. கொச்சின் துறைமுகத்திலிருந்து மேட்டுப்பாளையம் வரை பிராட்கேஜ் ரயிலாகவும், அதன் பிறகு அங்கிருந்து நேரோ கேஜ் ரயிலாகவும் அந்த ரயில் வந்து இயங்கி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை இந்த ரயில் கொச்சின் ஹார்பரிலிருந்து மேட்டுப்பாளையம் வரை இயங்கி இருக்கிறது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்த டீ கார்டன் எக்ஸ்பிரஸ் ரயிலை கொச்சின் போர்ட்டுக்கு பதிலாக எர்ணாகுளம் ஜங்ஷன்லேருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் இயக்குவதற்கு அப்போது வழிமாற்றி இருக்கிறாங்க. கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு இடைப்பட்டுள்ள அந்த பகுதி வந்து ரத்து செய்யப்படுது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் இரண்டாயிரத்தி பத்து வரை சுமார் நாற்பது வருடங்கள் இந்த ரயில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து எர்ணாகுளம் வரை இயங்கி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த ரயில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து நாகூர் வரை நீட்டிக்கப்படுகிறது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த வழியாக. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நாகூரிலிருந்து காரைக்கால் வரை நீட்டிக்கப்படுகிறது. தற்போது இயங்கி வரும் காரைக்கால் எர்ணாகுளம் ரயிலாக. இவ்வாறு தான் ஆரம்ப காலகட்டத்தில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து இயங்கிய இந்த டீ கார்டன் நாகூர் வரை நீட்டிக்கப்பட்டது. அதன் பிறகு காரைக்கால் வரை நீட்டிக்கப்பட்டு தற்போது வரை இயங்கி வருகிறது. இதே போலவே பல்லவன் எக்ஸ்பிரஸ் காரைக்குடியிலிருந்து சென்னை எழும்பூர் வரை இயக்கப்பட்டு வரும் இந்த ரயிலானது ஆரம்ப காலகட்டத்தில் திருச்சியிலிருந்து தான் இயங்கி வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுகளில் சென்னை எழும்பூர்லேருந்து மதுரை வரை ஒரு சிறப்பு ரயிலாக இந்த ரயிலானது தனது பயணத்தை துவங்கியது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுகளில் இந்த ரயிலை சென்னை எழும்பூர்லேருந்து திருச்சிராப்பள்ளியுடன் பகுதியாக நிறுத்திவிட்டு இந்த ரயிலுக்கு பல்லவன் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பெயரை வந்து சூட்டியிருக்கிறாங்க.
அதன் பிறகு இருபத்தி ஒன்பது வருடங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இந்த ரயில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து புதுக்கோட்டை வழியாக காரைக்குடி வரை நீட்டிக்கப்படுகிறது. இந்த நீட்டிப்பின் மூலமாக சிவகங்கை, புதுக்கோட்டை போன்ற பகுதி மக்கள் பயன்பெறுவார்கள் என்ற காரணத்திற்காக இந்த ரயில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு திருச்சியிலிருந்து காரைக்குடி வரை நீட்டிக்கப்பட்டு தற்போது வரை காரைக்குடியிலிருந்து சென்னை எழும்பூர் வரை இந்த ரயில் ஒரு தினசரி ரயிலாக பல்லவன் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பெயரில் இயங்கி வருகிறது. இதே போலவே விழுப்புரம் திண்டுக்கல் எக்ஸ்பிரஸ், இந்த ரயில் கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு ஒரு பயணிகள் ரயிலாக இயங்கியது நாம் அனைவருக்கும் தெரியும். அந்த காலகட்டத்தில் இந்த ரயிலானது விழுப்புரத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி வரை இயங்கி இருக்கிறது. அதன் பிறகு ஒரு குறிப்பிடப்பட்ட காலகட்டத்தில் மதுரை வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு தற்போது காரிடார் பிளாக் காரணமாக இந்த ரயிலை நிரந்தரமாக திண்டுக்கலோடு நிறுத்திட்டாங்க. திண்டுக்கல்லிலிருந்து விழுப்புரம் வரை இயங்கி வருகிறது. ஸோ இந்த ரயிலோட துவக்கம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரத்திலிருந்து திருச்சி வரை தான் ஒரு தினசரி ரயிலாக இயங்கி இருக்கிறது, அதாவது ஒரு பயணிகள் ரயிலாக. இதே போலவே மைசூர் மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ், இந்த ரயிலும் முன்னதாக திருச்சியிலிருந்து தான் இயங்கி வந்தது. ஒரு குறிப்பிடப்பட்ட காலகட்டங்களில் இந்த ரயிலானது ஒரு லிங்க் எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாறி பல்வேறு பகுதிகளில் பிரிக்கப்பட்டு அதன் பிறகுதான் திருச்சிக்கு வந்திருக்கிறது. அதன் பிறகு பல வருடங்களாகவே திருச்சியிலிருந்து மைசூர் வரை இந்த ரயிலானது இயங்கி இருக்கிறது. ஒரு குறிப்பிடப்பட்ட காலகட்டத்தில் அகல ரயில் பாதை மாற்றத்துக்கு பின் இந்த ரயிலை தஞ்சாவூர் வரை நீட்டித்திருக்கிறாங்க. அதன் பிறகு தஞ்சாவூரிலிருந்து இந்த ரயிலை நாகூர் வரை நீட்டிப்பதற்கான திட்டங்கள் எல்லாமே இருந்தது. ஆனால் அதன் பிறகு அந்த ரயில் கும்பகோணம் வரை நீட்டிக்கப்பட்டது. அதன் பிறகு கும்பகோணத்திலிருந்து இந்த ரயில் மயிலாடுதுறை வரை நீட்டிக்கப்பட்டு தற்போது மயிலாடுதுறையிலிருந்து மைசூர் வரை இயங்கி வருகிறது. இந்த வழித்தடத்தில் பெங்களூருக்கு போற ஒரு டெய்லி ட்ரெயின்னா அது இந்த ஒரு ரயில் மட்டும்தான். இதை தவிர இந்த வழித்தடத்தில் வேற எந்த ஒரு ரயிலுமே கிடையாது. இதே போலவே திருச்சிராப்பள்ளி மங்களூர் எக்ஸ்பிரஸ் தற்போது சென்னை எழும்பூரிலிருந்து மங்களூர் எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயங்கி வருகிறது. சென்னை எழும்பூரிலிருந்து ஈரோடு வரை இயக்கப்பட்டு வந்த ரயில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கோயம்புத்தூர் வரை நீட்டிக்கப்படுகிறது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்த சென்னை எழும்பூர் கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில் மங்களூர் சென்ட்ரல் வரை நீட்டிக்கப்படுகிறது. அதற்கு ஈடாக திருச்சிராப்பள்ளியிலிருந்து மங்களூர் வரை இயக்கப்பட்ட ரயில் ரத்து செய்யப்பட்டது. அதற்கு பதிலாக அதோடைய டைமிங்ஸ் எல்லாமே ஸ்வாப் பண்ணி இந்த ரயிலை சென்னை எழும்பூர்லேருந்து மங்களூர் வரை இயக்கியிருக்கிறாங்க. அதற்கு ஈடாக இந்த ரயிலில் இரண்டு சேர் கார் பெட்டிகள் இருக்குது. அதே போலவே டி ரிசர்வ் பெட்டிகள், இது போன்ற பெட்டிகள் எல்லாமே இந்த ரயில் இருக்குது. இருப்பினும் திருச்சியிலிருந்து மங்களூர் சென்ற ரயில் இந்த ரயிலுடன் இணைக்கப்பட்டு தான் ஒரே ரயிலாக சென்னை எழும்பூர்லேருந்து மங்களூர் வரை தற்போது இயங்கி வருகிறது. இதே போலவே ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸ், அதாவது மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ், இந்த ரயில் பல வருடங்களாகவே சென்னை எழும்பூர்லேருந்து திருச்சி வரை தான் இயக்கப்பட்டது. அதன் பிறகு ஒரு குறிப்பிடப்பட்ட காலத்துல மகாமகம் விழாவிற்காக இந்த ரயிலை திருச்சியிலிருந்து கும்பகோணம் வரை நீட்டித்திருக்கிறாங்க. அதன் பிறகு இந்த ரயில் கும்பகோணத்திலிருந்து சென்னை எழும்பூர் வரை தான் இயங்கி இருக்கிறது. இந்த ரயிலானது சில காலகட்டத்தில் லிங்க் ரயில்களாகவும் இயங்கி இருக்கிறது. அதாவது கும்பகோணத்திலிருந்து பெட்டிகள் திருச்சியில் கொண்டு வந்து இணைக்கப்பட்டு அதன் பிறகு சென்னை எழும்பூருக்கு சென்று வந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பதிமூன்றுல இந்த ரயிலுக்கு ஈடாக சென்னை எழும்பூர்லேருந்து தஞ்சாவூருக்கு உழவன் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கிவிட்டு அதற்கு பதிலாக ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலை கும்பகோணத்திலிருந்து மீண்டும் திருச்சியிலிருந்து இயக்கி இருக்கிறாங்க. தற்போது வரைக்கும் திருச்சியிலிருந்து சென்னை எழும்பூர் வரை இயங்கி வருகிறது. ஸோ இந்த ரயில் கும்பகோணம் வரை நீட்டிக்கப்பட்டு மீண்டும் திருச்சிக்கே கொண்டு வரப்பட்டது.
இதே போலவே லேட்டஸ்டா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பகத் கி கோத்தியிலிருந்து தாம்பரம் வரை இயக்கப்பட்ட ரயில் திருச்சிராப்பள்ளி வரை நீட்டிக்கப்பட்டது. இதே போலவே திருச்சியிலிருந்து பல்வேறு வெளி மாநிலங்களான ஸ்ரீகங்கா நகர், பகத் கி கோத்தி, ஹவுரா, திருவனந்தபுரம், பாலக்காடு இது போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு நேரடி ரயில்கள் தற்போது இயங்கி வருகிறது. இருப்பினும் திருச்சி பகுதி மக்களின் பல்வேறு கோரிக்கைகளில் இதுவும் ஒன்று. பெங்களூருக்கு மற்றொரு ரயில் திருச்சியிலிருந்து இயக்க வேண்டும். ஏனென்றால் மயிலாடுதுறையிலிருந்து வரும் ரயிலானது ஏற்கனவே டிமாண்ட்ல போயிட்டு இருக்க ஒரு ட்ரெயின். இந்த ரயில் டிக்கெட் கிடைப்பது என்பது மிகவும் அரிது. மேலும் அன்ரிசர்வ்ட் பெட்டிகள் எல்லாம் தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை போன்ற பகுதிகளிலேயே நிரம்பி விடுவதால் கூடுதலாக ஒரு ரயிலை திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை பல வருடங்களாகவே வலுத்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபதுல திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு ஒரு இன்டர்சிட்டி ரயில் பரிந்துரை செய்யப்பட்டது. அதே போலவே திருச்சியிலிருந்து பையப்பனஹள்ளி, அதாவது தற்போது இயக்கப்படும் எஸ்எம்விடி பெங்களூர், இங்கே வந்து வாரம் இருமுறை ரயிலானது பரிந்துரை செய்யப்பட்டது. ஆனால் தற்போது வரை திருச்சியிலிருந்து பெங்களூருக்கென்று எந்த விதமான தனி ரயில்களும் கிடையாது. இது ஒரு முக்கியமான கோரிக்கையாக தற்போது இந்த பகுதி மக்களுக்கு இருக்குது. திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு போகணும்னா மயிலாடுதுறை மைசூர் எக்ஸ்பிரஸ் மட்டும்தான் இருக்குது. இது போக வீக்லி ட்ரெயின்ஸான ஹூப்ளி ராமேஸ்வரம், அதே போலவே வாஸ்கோடகாமா வேளாங்கண்ணி, இதே போலவே திருச்சிராப்பள்ளி ஸ்ரீ கங்கா நகர், இது போன்ற ரயில்கள் இருக்குது. இதே போலவே கோயம்புத்தூருக்கு காரைக்காலிலிருந்து வரும் டீ கார்டன் எக்ஸ்பிரஸ் ரயிலும் மன்னார்குடியிலிருந்து வரும் செம்மொழி எக்ஸ்பிரஸ் என தனித்தனி ரயில்கள் இருக்கிறது. இதே போலவே பெங்களூருக்கும் ஒரு தனி ஒரு இரவு நேர ரயிலை தான் தற்போது வரை திருச்சி பகுதி மக்கள் வந்து எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. இதுதான் திருச்சியிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு நீட்டிக்கப்பட்ட மற்றும் சேர்க்கப்பட்ட ரயில்களுடைய ஒரு தொகுப்பு. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.